Welcome to another episode of
Vibe with Karthik.
ஆமாம், இப்போ வந்து இந்த குருட்டு கண்ணாடியை வச்சுட்டு எங்கள் அம்மா என்ன என்ன தேடுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, என்ன இன்னைக்கு எல்லாத்தையும் கூப்பிடு வாங்க.
வாங்க ஆயுத பூஜை கும்பிடலாம். நாங்கள் நேற்று செய்ய முடியல, இன்றைக்கி செய்கிறோம்.
என்ன செஞ்சீங்க இன்னைக்கும்? நீங்கள் பெருசாக எதுவுமே செஞ்ச மாதிரியே தெரியலையே.
சுண்டல் தான் செய்வாங்க, கடலை பொரி, பழங்க இதெல்லாம் வச்சு தான் ஆயுத பூஜை கும்பிடணும். அன்னைக்கு வந்து விநாயகர் சதுர்த்திக்கு எள்ளு உருண்டை கொழுக்கட்டை அந்த மாதிரி செய்யணும்.
係喎。
நீங்கள் செஞ்சது தான் நாங்கள் எல்லாருமே பார்த்தோமே, ஞாபகம் இருக்கா மக்களே?
ஏன் செய்யல நல்லா இல்லையா கொழுக்கட்டை?
ஸோ இன்னைக்கு ஷெஃப் வந்து பாவம் அந்த கண்ணாடியை போட்டுட்டு அவங்க குத்துமதிப்பாக செஞ்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா சுண்டல்.
அடாடா,
என்ன பிரச்சனைனா இதில் உப்பெல்லாம் இருக்கா அப்படின்றது தெரியாது.
அதெல்லாம் நிதானமாக தான் போட முடியும். சாமிக்கு தின்னு பார்த்துட்டா சாமி கும்பிப்பாங்க, வைப்பாங்க.
ஓகே, நீ இப்போ கையில் வச்சிருக்கிறதுக்கு பேர் என்ன?
ஆரஞ்சு
சாமிக்கு என்ன வைப்பாங்க?
சாத்துக்குடி தான் வைப்பாங்க. ஆனால் இது பெரிய இந்த ஊர் சாத்துக்குடியோ இவ்வளோ பெருசு இருக்குது.
அப்புறம் ஆரஞ்சுன்னு.
நான் இந்த பார்த்துட்டு ஆரஞ்சு அந்த மாதிரி தான் இருக்குது.
சரி, நீ என்ன வாங்கிட்டு வர சொன்ன?
சாத்துக்குடி தான் ரெண்டு வாங்கிட்டு வாடா.
நான் என்ன வாங்கிட்டு வந்தேன்?
நீ வாங்கிட்டு வந்தது ஆரஞ்சா சாத்துக்குடியான்னு எனக்கு ஒரே குழப்பமாக இருக்கிறது.
குழப்பமாக இருக்கிறது. துபாயில் இதன் பெயர் தான் சாத்துக்கொடி என்று மனதார நீயாக நம்ப வேண்டும்.
அப்படியா?
ஆரஞ்சு தான் இருந்தது, அதனால உன்னை விபூதி அடிக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்தது ஆரஞ்சு தான்.
சரி.
விளங்கும்டா நாரப்பயல.
இப்போ வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை. அந்த சின்ன பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் டைல் ஒர்க் போயிட்டு இருக்கு. சாமி இப்போ எப்படி போகும் சொல்லு? சாமி இப்போ எப்படி போகும்?
சாமி அது இப்படி நேராக வெளியே போயிடுவாங்க. இல்லை வெளியே இருந்து உள்ளே வரணும், சாமி வெளியே போகக்கூடாது.
எப்படி வெளியே போகும்? எப்படி வருவாங்க? டைல்லாம் புடச்சு போட்டு வச்சிருக்கே.
சாமிக்கெல்லாம் என்ன அப்படியே இப்படியே வந்துடுவாங்க.
இங்க பாரு, இப்படி இப்படி அங்க ஆடு ஒரு டைம் மட்டும்.
சாமி இருக்க பயமேன்னு வந்துடுவாங்க. ஏய் போடா, டேய் கம்முன்னு இருந்துக்கோ.
மா ப்ளீஸ்மா, இந்த இப்படி வச்சு அதை மட்டும் காமிமா.
இப்படி வருவார் முருகர்னா இப்படி வருவார்.
சரி
இதுல இருந்து ஷவர் விடுவாங்க எப்படி?
எடிட்டர், எங்க அம்மா இப்படி கைவே இதுல இருந்து கொஞ்சம் உடுப்பா.
செஞ்சுட்டா போச்சு.
என்ன ரமணியாச்சி சாமியார் ஃபேஷியல் பண்றாரா? ஏதோ ஒளி மாதிரி வருது.
அதுலேருந்து இது வருது தங்கம் அப்படியே.
அப்போ கூட சாமி அப்போ அவ என்ன தெரியுமா பண்ணா?
அட லட்சுமிடா இப்படி தங்கம் தான்.
இங்க பாரு, இது பண்றீ.
அவ கிடக்குற அவர் ஆகவே.
ஏய், வன்மையா கண்டிக்கிறேன் நானு.
ஏ இப்படி லட்சுமி அங்கே வச்சிருக்கிறது இப்படியே காசு கொட்டுற மாதிரி தான் வைப்பாங்க.
ஓ, எங்க அம்மாக்கு நீங்க எந்த காட், ஒரே நிமிஷம் காட், நாங்க ஃபுல் வேண்டுதல் உங்களுக்கு எதுக்காக பண்றோம்னா, நீங்க எப்பயாவது இப்படி கை வச்சு எங்களுக்கு வந்து தங்கம் கொட்டுவீங்களான்றதுக்காக.
ஆமாம், எதுக்கு சாமி கும்பிடுறது? அப்போதான் நம்ம குடும்பத்தில் ஆண்டவன் நல்ல வழி காட்டுவான்.
இந்த
நல்ல
நல்ல வழின்றது உனக்கு என்ன? தங்கம் கொட்டுறது தான் நல்ல வழி.
தங்கம் கொட்டாது, தங்கம் வாங்குறதுக்கு டப்பு வேணுமில்ல, அதுதான்.
எங்களுக்கு டைரக்டா வந்து கோல்டா கொடுத்தா மாட்டிக்குவோம் நாங்க. கரன்சியாவே கொட்டிட்டீங்கன்னா நாங்களே போய் கோல்டா
குடும்பமா இது?
இல்லை இல்லை, நாலு காசு சம்பாரிச்சாதானே நகை அதெல்லாம் வாங்க முடியும்.
எங்களுக்கு பிடிச்ச டிசைன்லாம் வாங்கிக்குவோம். ஏமா?
சும்மா வீட்டில் உக்காந்துட்டு யாரோ காஞ்சிபுரம் போய் காலாட்டிட்டு சோறு திங்களான்னு நம்ம.
என்னென்ன பழம் என்னது காஞ்சிபுரம் போய்
ஐயோ,
அடா காஞ்சிபுரத்துக்கு போனால் காலாட்டிகிட்டே சாப்பிட்லான்னு சொன்னோன்னா ஒருத்தர் முழு சோம்பேறி அவன் அங்கே போய் உக்காந்துட்டு திண்ணையில் காலாட்டிகிட்டே என்ன சோறு வரலன்னா.
ம்,
என்னென்ன சொல்றான் பாருங்க.
அட கூமுட்டா
இது யாரும் நம்ம ரெண்டு பேர்த்த தட்டி திட்டுற மாதிரியே இருக்கு.
சோறு காஞ்சிபுரத்தில் நெசவு
ஓ, பழமொழி. அதாவது அங்க போய் உழைச்சா சாப்பாடு கிடைக்கும்.
உழைச்சி நெய்யறாங்கல்ல, காலாட்டிட்டு தான் நெய்வாங்க.
ஆஹா,
அதுதான் அப்படி சொன்னா அவன் சும்மாவே காலாட்டினா சோறு வந்துருன்னு நினச்சிட்டான்.
அவன் பாவம் 2K கிட்டா இருந்திருப்பான். சொன்ன பழமொழியை தப்பா புரிஞ்சு கொண்டு போய் வேலை பார்த்துருப்பான்.
அப்பாடா.
ஓகே, என்னது
இந்த ஊர் பார்க்க பாருங்க,
இந்த மாதிரி பார்க்க நான் பார்த்ததே இல்லை. இன்னைக்கு தான் இத்தனை நாள் சாமி கும்பிட்டுருக்கேன், நான் இன்னைக்கு தான் அந்த பார்க்கவே பார்த்தேன்.
கருப்பு கலர் கொட்டை பாக்க எங்க கேளு.
இது வேற மாதிரி இருக்கு, பாக்கு மாதிரியே இல்லையே.
என்ன என்ன எழவி அது?
கொட்டா பாக்கும்
கொழுந்து வெத்தலை போட்டா ஐசா.
போட்டா வாய் சிவக்கும்
ஆடு மச்சான் நீயும் தொட்டாது.
மச்சினி நான். ஏடா அம்மாவை போயிட்டு பாடுற பாட்டா?
நீ கோரஸ் போட்டு பாடின எவ்வளவு நேரம்.
பொண்டாட்டி வந்ததுக்கப்புறம் பாடு ஆடு.
ஸோ ஆமா கைஸ்,
ஆமா, அவங்களும் லைட்டா குஷ்பு மாதிரி தான் இருக்காங்க.
ஆமாம்
அவங்களும் ஒரு குத்தாட்டம்.
நான் சரத்குமார், அவ குஷ்புவா?
ஆமாம். ஐயோ
கொட்டா பாக்கும். நான் சரத்குமார் இல்லையா?
சரத்குமார் கிடையாது,
இந்த
நான் குஷ்பு. அப்ப
நீ குஷ்புவா?
வெத்தலை பாக்க
சி.
கர்ம கர்மா.
ஸோ ஆமா கைஸ், நாங்கெல்லாம் வந்து ப்ரிப்ரேஷன் முடிச்சிட்டோம்.
அப்புறம் ஒரு பழத்தை வை சாமிக்கிட்ட.
இப்போ என் ஒய்ஃபும் அவருடைய பாபாவும் வர்றதுக்காக தான் வெயிட்டிங். லேட் கமர்ஸ் ஆல்வேஸ்.
அவங்க எப்போ வருவாங்க?
அவங்க கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க. அண்ட் கடவுள் இங்கே இருக்காரு. நீ என்ன வேணா கடவுளை பாரு, நான் நாடகம் மியூட்லையாவது பாப்பன்ட்டு எங்கள் அம்மா வந்து என்ன போடுறது?
ஏய் போடுற சவுண்டு வைடா
சாமி வேணுமா?
சாமிக்கு அங்கே ஃபோனில் வச்சு பாட்டு கேட்டுக்கலாம்.
சாமி வேணுமா சீரியல் வேணுமா?
அது பாட்டு ஓட்டுது. இவங்கெல்லாம் வரக்கே மணி 8 ஆகிட மாட்டிருக்குது.
சாமியா சீரியலா?
சாமி தான்.
Very good.
ம்
சாமியா நானா?
என்னடா நடக்குது இங்க?
சாமி கும்பிடும்போது நீ நைட்டில் கும்பிடலாமா ஃபர்ஸ்ட்டு?
எனக்கு என்னடா வயசானவங்களுக்கு ரெண்டு பேரும் தான் நல்லா அழகாக சீலை கீலை கட்டி கும்பிடணும்.
ஆனால் இவளுங்க எங்க அத்தை கட்டுறாளுங்க.
ஆ ஆ இன்னும் சீலை கட்டுறதுன்னா மணி 9 மணிக்கு தான் விளக்கு ஏற்றுவாங்க.
எப்படி ஏற்றி விட்டேன். இன்னும் என்னோட பியூட்டி குயின் வரலையே.
இன்னும் அந்த மூஞ்சி கழுவிட்டு வரக்க அரை மணி நேரம் கண்டிப்பாக ஆகுண்டா.
மனைவி இல்லாத போது என் மனைவியை பற்றி பேசாதே என்று பல வாட்டி பேசியிருக்கிறேன் கூந்தல் அழகி.
அது உள்ளதான்னு சொல்கிறேன் நான், என்ன பொய்ய? ஏ போடா, இப்போ நீ வேணா பாரு, வந்தது அரை மணி நேரம் எல்லாம் வெளியே வரமாட்டாப்புல.
சரி மக்களே, இப்போ வந்து இது ஒரு இன்டைரக்ட் டெஸ்ட்.
சரி நீ சொல்லக்கூடாது, நான் பேச மாட்டேன், நீ டைம் பார்த்துக்கோ.
ஓகே, நீயும் பேசக்கூடாது, நானும் பேச மாட்டேன். சரி ஓகே, என்ன பண்ணுவா இப்போ வந்து அவ மேக்கப் அதாவது ரெடி ஆகிட்டு வர்றதுக்கு அரை மணி நேரம் எடுக்குன்ற.
ஆ ஆமாம் ஆமாம், நான் இப்படியே உட்காந்துக்கிறேன், இப்படியே உட்காந்துட்ருக்கிறேன்.
ஓகே கைஸ், மக்களே நீங்க என்ன எப்படி அங்க பாரு, இப்போ போய் உட்காந்து.
நான் அப்படின்னா அவன் வர வரைக்கும் நின்றுட்டே இருப்பேண்ணா.
சரி உட்காந்துக்கோ பார்ப்போம்.
நீ கரெக்டாக வந்து நீ ஒன்றுமே சொல்லாத, போய் ரெடி ஆகிட்டு வாம்மான்னு சொல்லு.
ம் ஓகே, ம்
சரியா? டைம் எப்போ எத்தனை மணின்னு பார்த்துக்கோ.
Okay done.
அப்புறம் மேடம் எப்போ வராங்கன்னு பார்த்துக்கோ.
ஓகே, அம்மா வந்து பெட்டு போட்ட நேரமா என்னன்னு தெரியல.
காத்திருப்போம்.
இப்போதான் எங்கள் எல்லாருக்கும் அப்டேட் வந்தது. என் மனைவி இப்போ வந்து இங்கே துபாய் டைமிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா 7:30 மணி. என் மனைவி வருவதுக்கும் 8:15 ஆகுமா. மாப்பிள்ளையும் வந்து இன்னைக்கு மெட்ரோவில் கொஞ்சம் டிலே, அதனால் ரெண்டு பேருமே.
வந்து துணி மாற்றி கை கால் மூஞ்சி கழுவிட்டு ஒரு கற்பூரம் காமிச்சா தெரியும்.
ஸோ அதனால் என் தாய் வந்து குறிப்பிட்ட டைம்குள்ளே சாமி கும்பிட்டே ஆகணும்னு நிற்கிறாங்க.
இதுவே லேட்டு.
என் பொண்டாட்டிக்கு, என் தங்கச்சிக்கு எல்லாருக்கும் துபாயிலே டக்கு டக்குன்னு வேலையை கிடச்சி எல்லாரும் சீக்கிரமாக செட்டில் ஆகி எங்கள் அம்மாவுக்கு ஒரு வேலை கிடச்சி எப்படியாவது செட்டில் ஆகணும்.
என்ன வேலை?
எங்க அம்மா நேனியா அப்பாயிண்ட் ஆகுறாங்க.
அம்புஜம் மாவு கடைன்னு ஒன்று டிஸ்கவரியில் ஆரம்பிக்க போகிறோம் காய்ஸ்.
ஏ பேரன் பேத்தி பேர்த்து கொடுத்தா அதுங்களை பார்த்துக்கிறது தான் எனக்கு வேலை.
வாயமா வேலைக்கு வேணுமா?
அது மாயமா வேலையே பரவாயில்ல. என் பேரன் பேத்திங்களை வளர்க்குறது.
சரி, இவங்க அடுத்த
அதை விட்டு போட்டு மாவு கடை வச்சு தராங்க.
அம்புஜம் மாவு கடை. அம்புஜம் இது ஆயுத பூஜை ஸ்பெஷலாக அதை அனௌன்ஸ் பண்ணிடு.
என்னது?
அம்புஜம் மாவு கடை
மாவாட்டி நம்ம மாவு கடை வைப்போம்
ஏ போட,
டிஸ்கவரி கார்டன்ஸ்ல ஆரம்பிக்க போறோம்.
டிஸ்கவரி கார்டன்ஸில். ஒரு பேக்கெட் 10 திராம்ஸ்க்கு. ஓ, 10 திராம்ஸ் ரொம்ப அதிகம்.
ஏய் இல்ல இல்ல, எங்க அம்மா கையால் அரைக்கிறனால 10 கிராம்ஸ்.
10 திராம்ஸ்லாம் தர மாட்டாங்க, 3 ரூபாய்க்கு விற்போம்.
நீ ஆள விடு சாமி, போதும். நான் மாவு கடை இட்லி கடையெல்லாம் வேண்டாம் வேண்டாம்.
சூப்பராக வரும் மாவு. சொல்லு, அம்புஜம் மாவு கடைக்கு.
சாமி கும்பிட்ற விட்றா.
ஒரு டைம் மட்டும் சொல்லு, அம்புஜம் மாவு கடைக்கு வாங்கன்னு சொல்லு.
நோவே நோவே.
சரி, ஒரு பணியார கடைக்காக வாங்கன்னு சொல்லு.
மாவும் இல்லை, எந்த கடையும் இல்லை.
சரி, அம்புஜம் மாவு கடைக்கு வாங்கன்னு மட்டும் சொல்லி முடி.
வேண்டாம் போகணும்.
வாக்கு மூலம் கொடுக்கறதுக்கு பயமா இருக்கா?
சொன்னால் செய்யணும் விடு. பெருமாளை, இவ்வளோ காலம் கஷ்டப்பட்ட பசங்க தலையெடுத்து நல்லா இருக்கிறாங்க, நீ மாவு கடை வைக்க சொல்கிறாங்க. நீங்கள் தான் காப்பாற்றணும்ப்பா. எனக்கு தெரியாமல் துபாயில் வேறு வந்து மாட்டிக்கிட்டேன்ப்பா.
பாட்டிங்கெல்லாம் இந்நேரத்துல பிஸ்னஸ் பண்ணின்னு வீடியோ போட்டுட்டு இருக்குதுங்க.
தெரியாம.
துபாயில் வேறு வந்து மாட்டிக்கிட்டேன். இங்கே என்னென்னா மாவு கடை வை புட்டு கடை வைன்றாங்க சாமி. எங்கெல்லாம் என்னால் எதுவும் முடியாது.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
சுண்டல் நான் தான் வெங்காயம் அரிஞ்சு எல்லாம் போட்டு தாளித்தேன்.
ஓகே,
அதில் என்ன இருக்குது என்ன இல்லைன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா
சரி சாப்பிடு. நீ இப்போ சாப்பிட்டு சொல்லு.
எச்சி படாமல் தான் சாமி கும்பிடணும், செய்யணும்.
பட்டை அடிச்சிட்டியா உங்க அம்மாவுக்கு? Very good mummy.
okay, நானே அடிச்சுக்கிட்டேன். எனக்கு யார் பட்டை அடிக்கிறவங்க?
அடுத்த ஓஹோ,
நல்லா இருக்குது. ஆனால் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள்.
என் தங்கச்சி ஏதோ சொன்னான், நான் அடிக்கிறேன் அவங்க அம்மாவுக்கு பட்டை அடிக்கிறதுக்குன்னு இருக்கா.
எங்க கூட நான்
என்கிட்ட என்ன இருக்குது எனக்கு பட்டை அடிக்கிறதுக்கு?
கழுத்தில் அந்த சங்கிலிக்கு தான் நானும் அவ்வளோ அடி போட்டுட்ருக்கோம். நாட் பேடா?
உப்பு இல்லை aunty. What is this after years of cooking?
போதும் போதும். ஆ போடி.
எங்களை உப்பு இல்லை அது இல்லைன்னு எப்படி கழுவி ஊத்துற சமைச்சா?
ஆ கரெக்டாக பாருடா. இதுக்கு மேலே உப்பு போட்டால் எச்சா கம்மியாக இருந்தால் கூட சாப்பிட்டுக்கலாம்.
இருமாண்ணா மா, சூப்பராக இருக்குமா, வேணும்னே சொல்கிறாமா இவன்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா? வணக்கம் வணக்கம் வணக்கம். அபுதாபியிலிருந்து வருகை தந்திருப்பது யார் என்று பார்த்தால், வாங்க.
சொல்லுங்க.
மணி 8:15 ஆக போகுதுங்க.
ஏய் ஆமா, ரொம்ப லேட் இன்னைக்கு.
சரி, போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வரட்டும். ஆ ஏய் என்னடி?
ஐயோ, உங்களுக்கு தெரிஞ்ச காமன் லாங்குவேஜ் வேற இல்லையே.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ஸோ ரெடி ஆயிட்டாங்க. ரெடிங்களா?
Change over.
இந்த வீடியோ நீ ஃபுல்லாக பார்க்கணும், சரியா?
ஏன்?
சொல்.
நீங்களா அப்படின்னு நாங்க சொல்லுவோம், நீங்க சொல்லுங்க.
இல்லை இல்லை, நீ வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு சொல்லணும் என்ன நடந்ததுன்ட்டு.
என்ன நடந்தது?
கத்திரிக்கோல் இல்லையே நம்மகிட்ட, இவ்வளவுதாங்க இருக்கு. எனக்கு சுட்டி சுட்டி போடு.
கொஞ்சம் துணூண்டு வைந்தா.
என்ன மகாலட்சுமிகள் பூ வைக்க போறீங்களா?
குட்டி சுட்டி. ஆமா, கண்டிப்பாக.
ஸோ ரெடி. இன்னும் சாமி கும்பல, பட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா நான் காமிச்ச டைம் இப்போ பார்த்த டைம் பார்த்துக்கோங்க மக்களே.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
அண்ட் இன்னொருத்தரும் வந்துட்டாரு. வாழ்க்கையை வெறுத்து இது ஒரு வாழ்க்கையா என்ற ஒரு யோசனையுடன் வீட்டுக்குள் வந்தால் சாமி வேற கும்பிட்றாங்க. அடுத்து அதை விட பெரிய ரோதனை அதானே?
நல்லா கும்பிடுங்க. நான் ரொம்ப டயர்டா இருக்கேன்.
எல்லாம் உங்களுக்காக தாங்க வேணும்.
வேண்டிட்டீங்களா? எனக்கா வேண்டிட்டீங்க, அதே போதுங்க.
அதுவே போதுமா?
A few moments later.
ஏதோ ஒரு பாட்டு பாடுமா? நைட் என்ன 12 மணிக்கு ஒரு பாட்டு பாட சொல்லிட்டு இருக்கியா? அந்த பாட்டு பாடு பாடுமா?
அதெல்லாம் சாமி கிட்ட பாடக்கூடாது.
மா நீ நினைக்கிற பாட்டு இல்லம்மா. என்னது போற்றி போற்றி என்ன சொன்ன?
சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தர்மாத்மே சதா.
சாமி கும்பிட விடுறா.
ஏதோ ஒரு ரைம்ஸ் நைட்டு 12 மணிக்கு என்ன பாட சொல்லி தூங்க சொல்றாடி.
அட சும்மா இரேண்டா.
என்ன தெரியுமா சொன்னாரு? ஏங்க நானே காட்டு புகையில கடுப்பா இருக்கேன், பேசாம இருந்திருக்கேன், மாமன் கூட பார்க்க மாட்டேன், அப்புறம் பீப் போட்டுரும்.
அப்படி சொல்லுங்க, காட்டு போகையில கருப்பா இருக்கேன்னு.
ஓ, காட்டு புகையில கருப்பா? என் காதுல காட்டு புகையில கடுப்பா இருக்கீங்கன்னு மாதம்.
அதெல்லாம் இருக்குது.
It's okay, ID எம்ப்ளாயினால இதெல்லாம் சகஜம் தானே.
யாரா சொன்னது? ஐடி மேலே ஏசி ஜாலியாக உட்காந்துருப்பாண்டு.
இப்போ தெரியுது அவன் வழி அவனுக்கு அதானே. இப்போ நீங்கள் கும்பிடுங்க, மனைவியே கண் கண்ட தெய்வம்னு நீங்கள் போய் அடுத்து கும்பிடுங்க. எப்படி நமக்கு சாதகமாகவே கும்பிட வச்சுட்டு இருக்கோம் பாத்தியா இல்லையா? கடவுளே என் மனைவி நல்லா இருக்கணும்.
மனைவி சொல்லே மந்திரம்.
எங்க அம்மா அங்க உட்காந்து ஒரு ஒருத்தருக்கா எங்க அம்மா எடுத்து கொடுத்துட்டு இருக்கு. மனைவி சொல்ல என்னம்மா சொல்லுங்க, மனைவி சொல்லு.
மந்திரம்.
மாத்தி ஆளை விடுங்கடா டேய். அதானே இந்த குடும்பத்துக்கே ஒரு நல்ல புத்தி கொடு அதானே.
சாமி கும்பிட விட்டேன்.
ஆமாங்க வா, புரிஞ்சிருச்சுங்க. ஸோ இங்க உட்காந்துட்டு ஒரு ஒருத்தவங்க கிட்டயா என் பொண்டாட்டி போய் கும்பிடும் போது கணவனே, அவர் போய் கும்பிடும் போது மனைவி.
கண்கண்ட தெய்வம். மனைவி சொல்லே மந்திரம்.
ஸோ இதுதாங்க இந்த மாதிரி மாமியாருங்களுக்கு வேலை.
மனைவி சொல்ல.
See you in another episode. Until then, it's bye from.
Tata bye.
எல்லாரும் நீங்க கும்பிட்டீங்களா? சுண்டல் சாப்பிட்டீங்களா? கேளு.
ஓ, நீங்கள் அவங்களாம் நேற்று கும்பிட்டு சுண்டல் சாப்பிட்ருப்பாங்க. நாம தான் எல்லாத்துலேயுமே last.
It's okay. Bye bye from Vibe with Karthik and Co. Bye சொல்லிருங்க.
பாய்.